அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
பரதநாட்டிய டான்ஸர் அந்த ஜோதி அந்த ஒளியை பார்த்துட்டு தான் வந்து ஓன்னு கத்தின்னு வந்து காலில் வந்தார். ஏன்னா அவ்வளோ பெரிய அதிசயம் நமக்குள்ளே இருக்குது. ஆனால் நம்ம இவ்வளோ காலம் இவ்வளோ வயசு வரைக்கும் நம்மளால் அறிய முடியாமையே வாழ்ந்துருக்கிறோம். அதை காட்டுறதுக்கும் இன்றைக்கி ஆளுங்க இல்லை. பெரிய பெரிய மகான்கள் இருந்தாங்க, போயிட்டாங்க. இன்றைக்கி ஏதோ நம்ம சொல்லி கொடுத்துன்னுக்குறோம், அதை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. ஆ
சாமி, பசித்திரு விழித்திரு காத்திரு அப்படின்னு என்ன சாமி?
ஆ கண்ட நேரத்தில் கண்டதை குண்டா குண்டானா துண்ணுட்டு தூங்கிடாத, கடவுள் வருவான் விழித்திரு. அந்த கடவுள் பசியோடு இரு, வயிற்று ரொப்பின்னு தூங்காத, உண்ட மழக்கம் தொண்டனுக்குன்னு தூங்கிடாத, தூங்கிட்டீங்கன்னா ஏமாந்து போடுவ. அதனால் தனித்திரு, தனியாக இரு, கும்பல் கூடாத, கடவுளை பார்க்க முடியாது, நீ தனியாக இரு. தனியாக இருந்தால் போதாது, வீழ்ச்சிக்கினே இரு, உஷாராக இரு, கடவுள் வரும்போது பிடிச்சிக்கோ. அதனால் கடவுள் பசியோட வாழ உலகத்தில் அப்படின்னா.
மொத மொதல் போகிறீங்க சாமிகிட்ட போய் பாச ஆசீர்வாதம் வாங்கிட்டு வாங்க.
ஆ
அடுத்த மாதம் ரெண்டு பேரும் போய் ஆசை இது வாங்கிக்கலாம்.
ஆ சரி, அடுத்த மாதம் உபதேசம் வாங்கிக்கோங்க.
அடுத்த மாதத்தில் வந்து அது ரெண்டு வாங்கி உபதேசம் பண்ணிக்கலாம். ஆமாங்க மேடம்.
ஆ உபதேசம் வாங்கி முதல்ல ஜாதி மதமெல்லாம் விட்டுட்டு நான் மனுஷன்றதை உணர்ந்து என்னுடைய உயிரை நான் அறியணும்னு பயணம் பண்ணுங்க.
இல்லைங்க இல்லைங்க. சரிங்க சார். ஒரு பையனை கல்யாணம் பண்ணிட்டேங்க. அதே மாதிரி தான் கல்யாணம் பண்ணேங்க.
ஆ ஆ கல்யாணம் பண்ணுறது அவனுக்கு பண்ண, எவனுக்கோ பண்ண, உனக்கு என்ன பண்ணிக்கின?
எந்த ஆதி மேலே ஒரு பையன் கல்யாணம் பண்ணிட்டேங்க. எனக்கு ஒன்றும் பண்ணலைங்க.
வா, உனக்கு பண்ணிக்கிறதுக்கு வழி தான் இங்கே சொல்லிங்கிறேன். உன் பையனுக்கு பண்ணதை பற்றி நான் இங்கே பேசுறது இல்லை, அது உங்கள் வேலை.
ஆமாங்க. சரிங்க ஐயா. ஆமாங்க.
ஆனால் நான் உங்களுக்கு வழி சொல் கல்யாணம் பண்ணுறதுக்கு சொல்லிங்கிறேன்.
சரிங்க ஐயா. அதான் ரெண்டு.
கும்பாபிஷேகன்றாங்க தெரியுமா?
ஆமாங்க.
அது என்னது? அது
தெரியலைங்க, எனக்கு தெரியலைங்க.
பன்னெண்டு வருஷம் ஞானத்தில் முழுமையாக இருந்தால் அமுதம் கிடைக்கும், அதான் கும்பாபிஷேகம்.
சரிங்க ஐயா.
அதனால் அந்த ஞானத்தை தான் சொல்லின்னுக்கிறேன். உங்களுக்கு கும்பாபிஷேகம் பண்ணிக்கங்க, உங்களுக்கு பூஜை பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லின்னுக்கிறேன்.
சரிங்க சரிங்க
அதனால் உங்கள் பையனை கல்யாணம் பண்ணால் அதை கடமை பண்ணிட்டு போனேன். உனக்கு என்ன பண்ணிக்கணும், உன்னை தேடிப்பார்.
சரிங்க. இந்த வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கிறேன் ஐயா. கன்சல்ட் வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க ஐயா.
சரி,
கடவுளை கடவுளை இதுபத்தில் வந்து நீங்கள் நியாயமாக இருக்க சொல்கிறீங்க. எப்படி எப்படி இருக்கிறது நியாயங்காண்டு எப்படியா இருக்கிறது?
ஆ
இப்போ கன்சல்டிங் வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க ஐயா. கமிஷன் வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கிறேன்.
சரி,
அதில் இப்போ கடவுளை புண்ணியத்தில் நீங்கள் எப்படி நியாயமாக இருக்க சொல்கிறீங்களா? கடவுளை என்னங்க?
உடல் தானே பண்ணுது, உடல் தானே பண்ணிங்குது. அது அது பாவம் உடலோட போட்டோம், உயிரை புனிதமாக்கிட்டு போ.
ஆமாங்க ஐயா. சரிங்க ஐயா. சரிங்க ஐயா.
இப்போ வக்கீலுக்கிறான், கோர்ட்டில் ஆயிரம் பொய் சொல்லி தான் கேஸ் நடத்துகிறான்.
ஆமாங்க ஐயா.
ஆனால் அவன் வந்து உபதேசம் வாங்குறானே, அதனால் அது கோர்ட்டோட போட்டோம்.
ஆ சரிங்க ஐயா. சரிங்க ஐயா.
இங்கே வந்தீங்கன்னா கடவுளோட. அதுக்கு தான் நான் சொல்கிறது, ஒரு தாய்கிட்ட போனீங்கன்னா நல்ல பிள்ளையாயிரு, அப்பா கிட்ட போனீங்கன்னா நல்ல பிள்ளையாயிரு, பொண்டாட்டி கிட்ட போனா நல்ல புருஷனாயிரு, புருஷன்கிட்ட போனால் நல்ல பொண்டாட்டியாயிரு, கடவுள்கிட்ட போனால் நல்ல பக்தனாயிரு, குரு கிட்ட வந்தால் நல்ல சீடனாயிருன்னு சொல்லுவேன்.
சரிங்க ஐயா. சரிங்க ஐயா. ஓகே ஐயா. சரிங்க. சரிங்க.
அது மாதிரி இருந்துட்டு போங்க.
மனம் மனத்தினில் ஒடுங்கி நம் மாயையெல்லாம் நீக்கி தூய ஒளி கிளம்பி நம் துன்பமெல்லாம் தீர்த்து தாயை காட்டி தந்தையுடன் சேர அருள் புரிய வேண்டும். எல்லாம் வல்ல சர்க்குருநாதர் பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகள் மலரடி சரணம் சரணம் சரணம். உலகம் முழுக்க இருக்கிற ஐயாவுடைய சீடர்கள், பக்தர்கள், எண்ணற்ற நாடுகள், அதை சில நாடுகள் மறந்துடலாம். Malaysia, Singapore, America, Canada, U K, Belgium, Norway அப்படின்னு சிலர்லாம் கேட்குறாங்க, சாமி எங்கள் ஊரெல்லாம் சொல்லுங்கள் சாமி, நாங்கள் தான் வர முடியல, சரி எங்களெல்லாம் ஞாபகம் வச்சு நீங்கள் சொல்கிறீங்கும் போது எங்களுக்கெல்லாம் ஒரு சந்தோஷம், பௌர்ணமிக்கு நாங்கள் அங்கே வந்துட்டு போன மாதிரி எங்களுக்கு ஒரு ஃபீல் ஆகுது அப்படின்றதுக்காக ஞாபகம் வர நாடுகளை இப்போ சொல்கிறேன். அந்த நாடுகள் உலகம் முழுக்க இருக்கிற ஐயாவோட சீடர்கள் பக்தர்கள் அனைவருக்கும் இந்த பௌர்ணமி நல்லான்ல எல்லாருக்கும் ஆத்ம வணக்கம் சொல்லியிருக்கிறேன். நன்றி. பௌர்ணமி கிளாஸ் முடிஞ்சு ஐயாவுடைய குரு பூஜை ரொம்ப சிறப்பாக நடந்தது. முதலாம் ஆண்டை விட ரெண்டாம் ஆண்டு குரு பூஜை மிக மிக சிறப்பாக நடந்தது. அதற்கு காரணம் நீங்கள் தான். ஐயாவுக்கும் உங்களுக்கும் சிறப்பாக நடத்தி கொடுத்த உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய பணிவான ஆத்ம வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா ஒரு கல்யாணம் காசுக்காக கூப்பிட்றோம், பா நான் நிறைய பேர் வருவாங்க, பந்தியெல்லாம் பார்த்துங்க, எல்லாருக்கும் தேவையானதை கொடுங்க அப்படின்னு காசுக்காக கூப்பிட்டுன்னு வந்த அவங்க கூட சரியான உபசரிப்பு பண்ண முடியாமல் ஒரு சூழ்நிலை வருது. மிஞ்சி போனால் ஒரு எட்நூறு ஆயிரம் பேர் தான் வருவாங்க, அவங்களாலே அதை பண்ண முடியல. ஆனால் எந்த விதமான பிரதிபலனும் இல்லாமல் என்னுடைய குருநாதருக்கு இன்னைக்கு குரு பூஜை நடக்குது. அதுக்கு என்னால் முடிஞ்ச ஏதோ ஒரு வகையில் நான் உழைப்பேன், என்னோடய உழைப்பை கொடுப்பேன். நிறைய பேர் பொண்ணு கொடுத்துருக்காங்க, பொருள் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் முடியாதவங்க ஒரு சிலர், ஐயா என்னால் அதெல்லாம் கொடுக்க முடியாது, ஆனால் இந்த உடம்பு இருக்கிற வரைக்கும் இந்த உடல் ஐயாவுக்காக உழைக்கும், அந்த உழைப்பை கொடுக்கறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்கும்னு கேட்டு இதை நாம் எதுலேயும் தலையிடலை, நாங்கள் பார்த்துக்கிறோன்னு சொல்லி எல்லா சுமையையும் அவங்க தோள் மேலே தூக்கிக்கின்னு அதை ரொம்ப ரொம்ப சிறப்பாக செஞ்சு கொடுத்தாங்க. இத்தனை ஆயிரம் மக்கள் வந்தால் கூட, இத்தனை ஆயிரம் மக்கள் வந்த போதும் கூட யாரும் முகம் சுளிக்காம காலையிலேருந்து இரவு வரை யாருடைய மனசும் கோணாமல் பார்த்துக்கினதுக்காக உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றிகள். இது நம்மளுடைய பக்குவத்தை குறிக்குது. ஏன்னா அன்னைக்கு வந்தவங்க யாரும் எல்லாம் நம்ம சீடர்களே கிடையாது, பொதுமக்கள். இந்த ஆசிரமம் எப்படி இருக்கும்னு தெரியாது, இந்த ஆசிரமத்தில் உள்ளவங்களுடைய மனநிலை எப்படின்னு தெரியாது. ஆனால் அன்னைக்கு வந்த எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும். நிறைய பேர் என்கிட்டே சொன்னாங்க, என்ன சாமி நாலு பேர் வந்தாலே ஒரு நேரம் போல் ஒரு நேரம் இருக்க மாட்டாங்க. இங்கே காலையிலேருந்து எல்லாரும் உழைச்சின்னு இருக்கிறாங்க, யாரோட முகமும் போனவே இல்லை, எல்லாரும் அதே சந்தோஷத்தோடவே சிறப்பாக செய்கிறாங்க. ஐயா வந்து எல்லாரையும் நல்லா வளர்த்துருக்காரு அப்படின்னாங்க. இதை கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எப்போவுமே நாம் தொடர்ந்து செய்வோம். ஏன்னா இது நம்ம குருநாதருக்கானது. இது நாம் தினமும் இந்த மாதிரி குரு பூஜைகள் பண்ண போகிறதில்ல, தினமும் பூஜை புனஸ்காரம் பண்ண வேண்டியதில்லை. அதுக்காக நம்ம ஐயா வர வைக்கல. வருஷத்துக்கு ஒரு நாள் தான். இறைவன் யாருன்னு தெரியாமல் இருந்தோம், மனுஷன்னா யாருன்னு தெரியாமல் இருந்தோம், மனம்னா என்னன்னு தெரியாமல் இருந்தது. ஆனால் இதையெல்லாம் நமக்கு சொல்லி கொடுத்த ஒரு தெய்வம் இருக்குது. அந்த தெய்வத்துக்கான நாளாக அந்த குரு பூஜை இருக்கணும். அதை இந்த உலகம் ஃபுல்லாக கொண்டாடணும். நாமளே அதை கொண்டாட தவறிட்டோம், காரண காரியம் சொல்லிட்டு அவர் பூஜை கேட்டாரா புனஸ்காரம் சொன்னாரா அப்படின்னு நம்மளோட இயலாமையை சாதகமாக பயன்படுத்துறதுக்காக இதெல்லாம் விட்டுட்டோம்னு சொன்னால், இந்த தலைமுறையே இதை செய்யாமல் போனால் அடுத்த தலைமுறை அதை எப்படி எடுத்து செய்யும்? அப்போது மகான்களை கொண்டாடணும் உலகம். இந்த உலகம் இன்றைக்கும் பாதுகாப்பாக இருக்குது, ஒழுக்கமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் என்னாலேயோ உங்களாலேயோ இருக்காது. மகான்கள் தான் வாழ்க்கைன்னா என்ன, இதுதான் க சரி இது தப்புன்னு அவங்களாம் நமக்கு பாதை போட்டு கொடுத்ததுக்கப்புறம் தான் நாம் புரிஞ்சு ஒரு மனுஷனாக இப்போ வாழவே ஆரம்பிச்சிருக்கோம். அப்போது இந்த ஒழுக்கத்தை நாம் இறைவனெல்லாம் பார்க்க வேணாம், வாழும் வரைக்கும் ஒழுக்கமாக இருக்கிறோம். யாருக்கும் சாட்சி சொல்ல வேணாம், இறைவனுக்கும் பயப்பட வேணாம், பக்கத்து வீட்டுக்காரனுக்கும் பயப்பட வேணாம். நம்ம மனசாட்சின்னு ஒன்று இருக்குது, அந்த மனசாட்சிக்கு வித்தை கற்றுக் கொடுத்த அந்த தெய்வத்தை கொண்டாடியே தீரணும். நாம் கொண்டாடினால்தான் நாளைக்கு உலகம் கொண்டாடும். ஏன்னா நிறைய சமாதிகளை விளக்கேற்ற கூட இன்றைக்கி ஆள் இல்லை, எடுத்து செய்ய ஆள் இல்லை. காரணம் என்னென்னா இந்த மாதிரி இது வேணாம் அது வேணாம்னு சொன்னதுக்காக தான். ஐயாவும் இதெல்லாம் கொண்டாட சொல்லலை, சொல்லவும் மாட்டார். ஏன்னா ஞானத்தோட உச்சமே அதுதான். தன்னை கொண்டாடுறதுக்காக அவர் வரலை. ஆனால் நாம சீடர்கள் என்னோட குருநாதர் எப்படிப்பட்டவர்ன்றதை இந்த உலகத்துக்கு நான் சொல்லி ஆக வேண்டிய கடமை நம்ம எல்லாருக்கும் உண்டு. ராமகிருஷ்ணர் ஒரு ஓலை குடிசையில், கிழிஞ்சி போன ஓலை குடிசை, அதுவும் புத்தம் புதுசாக போட்ட ஓலை குடிசையில், ஒரு பொத்தல் பொத்தலாக இருக்கக்கூடிய ஒரு ஓலை குடிசையில் தான் அவர் நாலு காலம் ஃபுல்லாக தங்கியிருந்தார். ஒரு கிழிஞ்சி போன பாய், இப்படி தான் அவர் காலம் ஓடின்னு இருந்தது. ஆனால் விவேகானந்தர்னு ஒருத்தர் அவரோட வாழ்க்கையில் குறுக்க வந்ததுக்கப்புறம் ராமகிருஷ்ணரோட சமாதி கட்டிட்டாங்க. இன்னைக்கு எத்தனையோ கிலோமீட்டருக்கு அந்த அரண்மனை மாதிரி அந்த ஆசிரமம் கட்டி வச்சுருக்காங்க. இன்னைக்கு போகக்கூடிய பல்லாயிரக்கணக்கான பேர்களுக்கு ஒரு ஒளி விளக்கா இன்னைக்கு வரைக்கும் ராமகிருஷ்ண மடம் இந்த உலகத்துக்கு சாட்சியாக இருக்குது. ஏன் குருநாதர் ஓலைக்கொட்டால தானே இருந்தார் அப்படின்னு அடுத்து வந்த விவேகானந்தரும் அதுக்கு அடுத்து வந்த சீடர்களும் அதே ஓலை குடிசை போட்டு தங்கியிருக்கலாமே, ஏன் அவங்க அதை பண்ணலை? எதுக்கு அவ்வளோ பெரிய அரண்மனை மாதிரி கட்டினாங்க?
விதண்டாவாதம் பேசக்கூடிய இடம் இது இல்லை. ஒரு ஞானி தன்னை மறைக்கிறது தான் ஒரு ஞானிக்கான அடையாளம். தன்னை காட்டக்கூடிய அடையாளம் யாருக்குன்னா ஞானம் என்று தெரியாதவனுக்கு அடையாளம், நான் யார் காட்டுவேன் அப்படின்றதுக்கு. ஐயா கடைசி வரைக்கும் தன்னை அடக்கி ஒடுக்கி வச்சிருந்தது காரணம் அவர் உச்சத்தில் இருந்ததுனால, அந்த பிரம்மாண்டத்துக்கு முன்னாடி நாமெல்லாம் ஒன்றுமே இல்லைன்ற தெளிவு வந்ததுனால கடைசி வரைக்கும் தன்னை தானே தாழ்த்திக்கினே இருந்தார். ஆனால் என்னுடைய குருநாதருடைய ஞானம் எப்படிப்பட்டது, அவர் வாழ்ந்த வாழ்க்கை எப்படிப்பட்டது அப்படின்னு இந்த உலகத்துக்கு கொண்டு போக வேண்டிய கடமை நம்ம ஒவ்வொருத்தருக்கும் உண்டு. அதை ஒரு நாள் எல்லாரும் ஒன்று கூடி செய்கிறோம், சரிங்களா? இது கேள்விகள் வரும், எப்பவுமே கேள்விகள் வரும். அந்த கேள்விக்கான விடைகளும் கண்டிப்பாக இருக்குது. அதனால் அவங்க வாழ்ந்த வாழ்க்கை ஞானத்தின் உச்சபட்ச நிலை. நாமெல்லாம் ஒரு சாதாரண மனுஷங்கள், நமக்கு அந்த பக்குவம் இல்லை. பக்குவம் இல்லாதனால தான் வாழ்க்கையில் சதா சர்வகாலமும் தடுமாறிக்கினே இருக்கிறோம். அப்போது ஞானிகளை கொண்டாடுவோம், அவங்க போன பாதையில் நாமளும் போகுவோம். நமக்கு அதுக்கான விதி இல்லைனாலும் கூட அவங்களோட ஆசீர்வாதத்தினால இன்னைக்கு இல்லைனாலும் இந்த பிறவியில் இல்லைனாலும் எந்த பிறவியில் இருந்தாலும் நம்முடைய குருநாதர் நமக்கு அருள் செய்து நம்மளை கடை சேர்த்து விற்க வேண்டிய பொறுப்பு அவரை சார்ந்தது. அதனால் எல்லாரும் எப்பவும் ஒன்று சேர்ந்து ஒரே நோக்கத்துக்காக நல்லா பாடம் பண்ணுவோம். ஒரு நாள் நமக்கும் அந்த நிலை வந்தே தீரும். அதுக்கு நம்ம குருநாதரோட ஆசீர்வாதம்.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு.
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு.
தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது. நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது. கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது. கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது. பூமி எங்கும் சுத்துதுங்க சாமியோட பேச்சு. போலி வாக்கம் பற்றி தாங்க உலகம் முழுக்க பேச்சு.
வாங்க வாங்க பக்தர்களே போலி வாக்கம் வாங்க, வாங்க வாங்க சாமியிடம் ஆசி வாங்க வாங்க.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு.
ஜாதி மத பேதமின்றி ஜனங்கள் சேருது. ஜானு ஏறி.